ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களானால் மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை அவர்களும் கேட்டு அவர்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கு நீங்கள் ஒரு காரணமாயிருக்க கர்த்தர் நிச்சயம் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டவருடைய வார்த்தை யோபுவின் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் ஒரு விசை சொல்லி இருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒரு விசை ஒரு காரியத்தை சொல்லுவாரானால் அவர் சொன்னது சொன்னதுதான், அவர் அதை மாற்ற மாட்டார் என்று வேதத்தில் இந்த யோபுவின் புத்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் யாருக்காகவும் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள மாட்டார். யாருக்காகவும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள மாட்டார். தன்னுடைய ஸ்தானத்தில், தன்னுடைய நிலைமையில் அவர் இருக்க வேண்டிய அந்த அதிகாரத்தில் அவர் எப்பொழுதும் இருக்க விரும்புகிற ஒரு நல்ல ஒரு தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வார்த்தை எனக்கு எப்படி ஆசீர்வாதமாக மாற முடியும்? ஒருவேளை நீங்க கேட்பீர்களானால், உங்களுக்கு விரோதமாய் எத்தனை சத்துருக்கள் எழும்பி உங்களுக்கு எந்த நன்மையும் வரக்கூடாது என்று எத்தனை விதங்களில் வேலை பார்த்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டால் அதை யார் தடுக்க முடியும்? நான் உன்னை உயர்த்துவேன், ஆசீர்வதிப்பேன், நடத்துவேன், மேன்மைப்படுத்துவேன், நீ விரும்புகிறதை தருவேன், உன் மன விருப்பங்களை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் என்னெல்லாம் உங்களுக்கு சொன்னாரோ சொன்ன எல்லாவற்றையும் மறக்காமல் உங்களுக்கு தர அவர் வல்லமையுள்ளவர். அவர் நிச்சயம் செய்வார். சங்கீத புத்தகம் நூற்றி பத்தாம் சங்கீதம் நான்காவது வசனத்துல வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் மனம் மாறவே மாட்டாரா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனிதன் மனம் மாறுவான். கொடுப்பேன் என்று சொல்லுகிறவன் கொடுக்காமல் விட்டு விடுவான். தருவேன் என்று சொல்லுகிறவன் தரமாட்டான். மனிதனை நம்பி நாம் பல நேரங்களில் ஏமாந்து விடுகிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், தேவனிடத்தில் நாம் ஒரு காரியத்தை கேட்போம் ஆனால் மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரோ? அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பாரோ? பொல்லாதவர்கள் நீங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை செய்யணும்னு நினைக்கும் பொழுது உங்கள் பரமபிதா உங்களுக்கு எவ்வளவு நல்லது செய்வார் என்று வேதத்துல வாசிக்கிறோமே. அவர் மனமாறாமல் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னதை, உங்களுக்கு தருவேன் என்று சொன்னதை நிச்சயம் அவர் தர செய்ய அவர் வல்லமையுள்ளவர்.
அவர் நிச்சயம் அதை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதே யோபுவின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல நீங்கள் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்க. அவரோ என்றால் ஒரே மனமாய் இருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவன் யார்? உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வரக்கூடாதுன்னு சொல்லி எந்த சத்துருவும் போய் ஆண்டவர்கிட்ட சொல்லி உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவர், உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறவர், உங்களை எந்த நிலையில எந்த உயர்வுல கொண்டு வரணும்னு நினைக்கிற கர்த்தர் சொன்னவர் சொன்னபடியே செய்வார். பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல. அவரை நம்பி இருங்க. கர்த்தர் சொன்னா சொன்னதுதான். அவர் யாருக்காகவும் எனக்கு செய்ய வேண்டியதை அவர் மாற்ற மாட்டார். நான் அவரை நம்பி இருப்பேன் என்று உங்கள் விசுவாசம் தேவனை சார்ந்திருக்குமானால் நிச்சயம் கர்த்தர் சொன்னதை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். நிச்சயம் நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையில் நீர் சொன்ன காரியங்களை அப்படியே நிறைவேற்ற நீர் போதுமானவராக, வல்லமையுள்ளவராக, ஆண்டவரே நீர் பராக்கிரமசாலியாக நீர் எங்களோடு கூட இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கிறோம். எந்த சத்துருவும் எங்கள் நன்மைகளை தடுக்க முடியாது. எங்களுக்கு செய்ய வேண்டிய சகல காரியங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் அப்படியே செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கும், திருப்தியாக்கும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.